வாங்கடா வாங்கடா, எல்லாரும் வந்துட்டீங்களா? இன்னைக்கு கூட்டமாக சேர்ந்து கும்மி அடிக்கிறோம் எனிமையை பூரா. எல்லாருமே இன்னைக்கு 3 பேர் வலை எடுத்துகிட்டு வந்திருக்கோம். சரி வலைன்ற பாரு, வயறு. வயர் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இன்றைக்கி ஆளுக்கு ஒரு மூக்கு முகர்லாம் வயரை சொருகிக்கிட்டு இன்னைக்கு போய் எனிமையை போட்டு ஒரு அடி அடிக்கிறோம். மொத்தமாக கூட்டமாக சேர்ந்து பாரு, நல்லா குதிரை இழுக்கிற மாதிரி இழுக்கிறாங்க என்னைய போட்டு போடு. சரியான மண்ணு. ஐயோ, ஆடுறமா ஓடுறாரம்மான்ற மாதிரி இழுக்கிறாங்க பாரு. எல்லா பற்றியும் இழுத்துட்டு ஓடுறேன். வாங்கடா வாங்கடா, என்னடா எல்லாம் தனியாக விட்டு போயிட்டீங்க. நான் முடிந்து வர்றேன், வயர் பிய போதா வாங்கடா. எவ்வளோ தாவடா தாவுன்னு வர ஒருத்தன் கத்திக்கிறேன் பாரு. ஏன்டா இப்படி பண்ணிக்கிறீங்க? நானே தவந்துக்கிருக்கேன்டா, கையில் கண்ணு விட இல்லை. இருங்க, இங்கே ஒரு அருவா வரும்டா, அருவா எடுத்துட்டு வரேன்டா. டேய் அருவான்ற பாரு, கோடாரி. பெரிய கோடாரி இருக்கும், இதை எடுத்துகிட்டு போய் எனிமி மூக்குலேயே வெட்டுறோம் இன்னைக்கு. வாங்கடா வாங்கடா, எல்லாரும் வாங்கடா. ஐயோ எல்லா பற்றியும் கொண்டுட்டாங்க. அதுக்குள்ளே போட்டு எப்படியே நாங்கள்லாம் வயறு போட்டு வருவோம்டா. வயறு யாருக்கிட்ட மொதல் டெட் படி. அடுத்து ஐயோ மிஸ் ஆகிட்டான்டா, எவனோ ஓசியில் எடுத்துட்டான்டா, போச்சுடா. ஏன்டா நம்ம டீமில் ஒருத்தன் செத்து போய் கிடக்கேன், அவனெல்லாம் காப்பாற்ற மாட்டேங்க, ஓசிக்கு மட்டும் அலையிறாங்க பாரு. ஏன்டா இப்படி பண்ணுறீங்க? ஏ இருமா இருமா, நான் அடிச்சுக்கிறேம்மா, இருமா ஓடுகாலி. அவ்வளோதான். யாருக்கிட்ட ஒரே விட்டு. ஏ ஒருத்தன் தான்டா இருக்கான், இருங்க அவனே முடிச்சு விட்டீங்க. அந்த லாஸ்ட்டு கில்லு மட்டும் அலைவாங்க. நாங்கள் நான் தான் அடிப்பேன், நீ தான் அடிப்பேன்ட்டு மொத்த பேர் ஒருத்தனே டார்கெட் பண்ணுறதுனால முடிச்சிட்டாங்க. அப்புறம் என்ன, வீடியோ பார்க்குற மக்களே ஒரு லைக்கை போடுங்க.